ASHVI'S MOM.
குல்லா வியாபாரி ஒருவர் அழகழகான குல்லாவை எடுத்துக்கிட்டு தினமும் ஒவ்வொரு கிராமமாக போய் தன்னோட குல்லாவை விற்பார். அவர் நடந்தே தான் போவார். ரொம்ப தூரம் நடந்தனால குல்லா வியாபாரிக்கு காலெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. வெயிலும் அன்னைக்கு அதிகமாக இருந்ததால் குல்லா வியாபாரி ரொம்ப சோர்வாக இருந்தார். ஒரு மரத்துக்கடியில் உட்காந்து உணவு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்துட்டு போகலான்னு மரத்துக்கடியில் படுத்து தூங்கிட்டாரு. அவர் தூங்குனதும் மரத்தில் இருந்த குட்டி குட்டி குரங்குங்க எல்லாம் வந்து கூடையில் இருந்த குல்லாவை எல்லாம் எடுத்துட்டு திருப்பி மரத்துக்கே போயிடுச்சுங்க. முழிச்சு பார்த்த குல்லா வியாபாரி, அடடா எங்கே என் குல்லாவையெல்லாம் காணோமேன்னு அங்கேயும் இங்கேயும் தேட ஆரம்பிச்சாரு. இதை பார்த்துட்டு இருந்த குரங்குங்க எல்லாம் சத்தம் போட்டு சிரிச்சிச்சுங்க. சத்தத்தை கேட்டு குல்லா வியாபாரி மேலே பார்த்து, அடடா என்ன இது, குல்லாவெல்லாம் குரங்கு போட்டிருக்கே அப்படின்னு பார்த்தாரு. குரங்குகிட்ட இருந்து எப்படி குல்லாவை வாங்குறதுன்னு அவருக்கு தெரியல. ஏய் குல்லாவை கொடுங்க, சீக்கிரம் குல்லாவை கொடுங்கன்னு கேட்டாரு. குரங்கு கொடுக்கவே இல்லை. கையை தட்டி சத்தமாக கேட்டாரு. அப்பவும் குரங்குங்க கொடுக்கல. இவர் கல்லை தூக்கி எறிஞ்சாரு. குரங்குங்க மரத்துல இருந்த பழங்களை தூக்கி எறிஞ்சிச்சுங்க. குல்லா வியாபாரி எவ்வளோ கேட்டும் குரங்குங்க குல்லாவை கொடுக்கவே இல்லை. குல்லா வியாபாரிக்கு ஒன்றுமே புரியலை. என்னடா இது, எப்படி கேட்டாலும் குரங்குங்க கொடுக்க மாட்டேங்குதுங்களேன்னு தலையை சொரிய ஆரம்பிச்சிட்டாரு. அதை பார்த்துக்கிட்டே இருந்த குரங்குங்களும் அதே மாதிரியே செய்ய ஆரம்பிச்சிச்சுங்க. உடனே குல்லா வியாபாரிக்கே ஐடியா வந்துருச்சு. ஓஹோ, நான் பண்ணுறதெல்லாம் பண்ணுறீங்களான்னு தன்னோட குல்லாவை தூக்கி கீழே போட்டாரு. குரங்குங்களும் தன்னுடைய எல்லா குல்லாவையும் கீழே போட்டுருச்சுங்க. உடனே குல்லா வியாபாரி எல்லா குல்லாவையும் எடுத்து கூடையில் போட்டுக்கிட்டு வேகமாக அந்த இடத்த விட்டு ஓடிட்டாரு. குல்லா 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 வாங்குறீங்களா குல்லா?